அன்பார்ந்த மாணவர்களுக்கு மாலை வணக்கம். இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய அரையாண்டு தேர்வு வினாத்தாளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இப்போ நம்ம 17வது கணக்கு 2 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்கள். 16, 11, 6, 1 எட்ஸெட்ரா என்ற கூட்டுத்தொடர் வரிசை. இதெல்லாம் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு இடம். கூட்டுத்தொடர் வரிசையின் -54 என்பது எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னா 16, 11, 6, 1 எட்ஸெட்ரா இப்படியே போயிட்டே இருக்குது பாருங்கள். குறைஞ்சிக்கிட்டே போகுது பாருங்கள். 16, 11, 6, 1, 1க்கு அப்புறம் கண்டிப்பாக மைனஸ் நம்பர் தான் வரும். ஸோ அப்படியே போயிட்டே இருந்தால் இந்த -54ங்கிறது எத்தனாவது உறுப்பாக இருக்கும்னு கேட்குறாங்க. இது ரெண்டு வழியில் நம்ம இதற்கு நம்ம ஆன்சர் பண்ணலாம். நான் உங்களுக்கு எளிமையான முறையில் நான் இப்போ சொல்லித்தரேன். இது முதல்ல ஏபி, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ ஏபி அப்படின்னு பார்த்தோன்னே ஏபிக்கான ஃபார்முலாஸ் எல்லாம் உங்களுடைய மனசில் ஓடிக்கிட்டு இருக்கணும். இப்போ இங்கே எத்தனையாவது உறுப்புன்னு கேட்டால், இப்போ நல்லா கவனிங்க. இப்போ 16, 11, 6, 1 அப்படிங்கிறது -54ங்கிறது எத்தனாவது உறுப்புன்னு கேட்டாலும், இதில் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்டாலும் ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? ஸோ இப்போ இதில் 10வது உறுப்பாக -54 இருக்குன்னா, இப்போ இதில் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குது? 10 உறுப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கு நான் உறுப்புகளோட எண்ணிக்கையை கண்டுபிடிக்க போகிறேன். உறுப்புகளின் எண்ணிக்கை என் கண்டுபிடிக்க என்ன ஃபார்முலா? ஏபியை பொறுத்தளவுக்கு n equal to L minus A by D plus 1. இந்த ஃபார்முலா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் ஃபார்முலா எழுதினாலே ஒரு மார்க் கொடுத்துருவாங்க. திரும்ப n equal to L minus A by D plus 1. இதில் என்னென்ன எழுத்தெல்லாம் உங்களுக்கு தெரியாதோ அந்த தெரியாத எழுத்துக்களுடைய மதிப்பை இந்த கொடுத்துருக்க வரிசையிலேருந்து கண்டுபிடிச்சிட வேண்டியது தான். ஸோ ஃபஸ்ட்டு எல், எல்லுனா எத்தனாவது உறுப்பு? லாஸ்ட் டேர்ம். அதனால தான் அதோட குறிய எல்லுன்னு வச்சுருக்காங்க. -54. அடுத்தது ஏ, ஏங்கிறது ஏபிசிடியில் ஃபஸ்ட்டு எழுத்தாக வர்றதுனால முதல் உறுப்பை ஏன்னு குறிக்கிறாங்க. அது முதல் உறுப்பு என்ன இருக்குது? 16. அடுத்தது டி, டினா டிஃப்ரென்ஸ். ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை கழிக்கணும். அதுதான் நமக்கு டிஃப்ரென்ஸ், பொது விகிதம்னு அர்த்தம். அதுக்கு என்ன? T2 minus T1. T2 இங்கே என்ன இருக்குது? 11 மைனஸ் T1 என்ன இருக்குது? 16. 11ல் 16 போனால் எவ்வளோ இருக்கும்? மீதி -5. ஸோ நமக்கு தேவையான எல் தெரியுது, ஏ தெரியுது, டி தெரியுது. ஒன்றுங்கிறோட மதிப்பு எல்லா இடத்துலையும் ஒன்று தான். அதனால் நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியது தான். ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். N equal to L, L மதிப்பு எத்தனை? -54. அடுத்தது ஃபார்முலா என்ன இருக்குது? ஒரு மைனஸ் இருக்குது. அடுத்து என்ன இருக்குது? ஏ, ஏங்கிறதோட மதிப்பு எத்தனை? 16 பை டி, டிங்கிறதோட மதிப்பு எத்தனை? -5 ப்ளஸ் 1 மாறாது, அதை அப்படியே எழுதிட வேண்டியது தான். ஸோ இப்போ n equal to -54 -16 ரெண்டும் ஒரே குறியாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவானுங்க. ஸோ மைனஸ் 54 16 சேர்த்தா 70 பை -5 ப்ளஸ் 1. ஸோ இங்கே இருக்க மைனஸே மைனஸு கேன்சல் பண்ணிடலாம். அஞ்சாவது பாட்டில் அடித்தோன்னா ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, மிச்சம் 2 20, 4 5 20, 14 ப்ளஸ் 1. அப்போ n is equal to 15. அப்போ -54ங்கிறது எத்தனாவது உறுப்பாக இருக்குது? 15வது உறுப்பாக இருக்குது. ஸோ -54 என்பது 15வது உறுப்பு ஆகும்.
புரியுதுங்களா? ரைட். நம்ம இப்போ அடுத்த கணக்குக்கு போகலாம். 18வது கணக்கு. 18வது கணக்கு ஒரு பெருக்கு தொடர் வரிசையின், கவனமாக பார்த்துக்கோங்க, இது பெருக்கு தொடர் வரிசையில் கேட்டிருக்காங்க. ஒரு பெருக்கு தொடர் வரிசையின் 8வது உறுப்பு 768, பொது விகிதம் 2 எனில் அதன் 10வது உறுப்பை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் இதுக்கு தீர்வு எழுதிக்கிறேன். முதல்ல எனக்கு கேள்வியில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து எழுதிக்கலாம். பெருக்கு தொடர் வரிசை அப்படிங்கிறத நான் ஜிபின்னு எழுதிக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்போ தான் ஃபார்முலா வந்து மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும், ஜிபிக்கான ஃபார்முலாஸ் எல்லாமே. ஸோ இப்போ ஜிபின்னு எழுதிக்கிறேன். 8வது உறுப்பு 768, இதை நான் T8ன்னு எழுதிக்கிறேன், ஈக்குவல் டு 768. சரிங்களா? ஓகே. பொது விகிதம் கொடுத்துருக்காங்க. பொது விகிதம்னா என்ன? ஆர். ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2ன்னு கொடுத்துருக்காங்க. என்னை என்ன கேட்குறாங்க? 10வது உறுப்பு T10 கேட்குறாங்க. இதுதான் கொடுத்துருக்கதும் கேட்டிருக்கதும். சரிங்களா? ஓகே. இப்போ நான் T10ங்கிறது 10வது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ 10வது உறுப்பு, 5வது உறுப்பு, 8வது உறுப்பு, இப்படி எந்த உறுப்பு கேட்டாலும் நமக்கு ஜிபி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலானா TN formula. TN equal to AR power n minus 1. TN equal to என்ன கொடுத்துருக்காங்க? TN equal to AR power n minus 1ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த T8 இருக்குல்ல, இந்த T8க்கு பதிலாக நான் இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும்? AR power 7ன்னு கிடைக்கும். ஏன்னா 8ன்னு இருக்கா, 8ல் 1 போனால் எத்தனை? 7. AR power 7 equal to 768. இப்போ இதில் நமக்கு தெரிஞ்ச வேல்யூ எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஏ எவ்வளோ தெரியுமா? தெரியாது, அப்படியே வச்சுக்கலாம். ஆர் தெரியும். ஆர் எவ்வளவு? 2. 2 எத்தனை தடவை போடணும்? 7 தடவை போடணும். ஓகேங்களா? ஸோ அப்போ 2ன் அடுக்கு 7 ஈக்குவல் டு 768. ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்தது இப்போ என்ன செய்வோம்? ஏ 2ன் அடுக்கு 7னா 2 7 தடவை போட்டு பெருக்கணும்னு அர்த்தம். ஸோ 2 7 தடவை போட்டு பெருக்கணும் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 7 தடவை போட்டு பெருக்கலாம். அப்படி இல்லாட்டி 2 7 தடவை போட்டு பெருக்கிறத இங்கே கீழே கொண்டுட்டு வந்து அடிக்கலாம். ஸோ 2 1 தான். ஸோ நான் இப்போ கீழே கொண்டுட்டு வந்து அடிக்கிறேன். அதுவும் இன்னும் எளிமையாக இருக்கும். 1 2 3 4 5 6 7, 7 தடவை அடிச்சிரு. இப்போ அடிங்க. ஓ 2 2, மூவிரண்டு 6, மிச்சம் 1, 8 2 16, நளி 2 8, ஓ 2 2, ஓ 2 2, மிச்சம் 1 18, 9 2 18, 2 2 4, ஓ 2 2, 8 2 16, 9 2 18, மிச்சம் 1, 6 2 12. திரும்ப ரெண்டாயிரம் அடிச்சா ஓ 2 2, மூவிரண்டு நளி 2 8, மிச்சம் 1, 8 2 16, ஓ 2 2, 2 2 4, 4 2 8, ஓ 2 2, 12 2 24, ஓ 2 2, 6 2 12. சரிங்களா? ஸோ அப்போ 6 தடவை இருக்குது. அப்போ ஏயோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியுது நமக்கு, 6ன்னு கண்டுபிடிச்சாச்சு. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்? T10 கண்டுபிடிக்க போகிறோம். T10 அப்படின்னா என்ன அர்த்தம்? AR power 9ன்னு அர்த்தம். இதுதான் T10க்கான ஃபார்முலா. ஏ எவ்வளவு? 6. ஆர் எவ்வளவு? 2. 9, 2 9 தடவை போட்டு பெருக்கணும். ஸோ 6 2 9 தடவை போட்டு பெருக்கினா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 512 வரும். சரிங்களா? ஸோ இப்போ இதால் பெருக்கணும்னா 6 2 12க்கு 2 மிச்சம் 1, ஓரார் 6, 6 1 7, 6 5 30, 3072. இதுதான் T10க்கான விடை. ஓகேங்களா? ரைட், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.